உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் கும்பராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் சூட்சும கணக்கெல்லாம் உண்டு. இந்த ஆண்டு குரு பகவான் மூன்று விதமான பெயர்ச்சியை காட்டுகிறார். ஒரே ராசிக்குள்ள முழுமையா இருக்க மாட்டார், மாறி மாறி போகக்கூடிய வாய்ப்பு. அதனாலே நாட்டுக்கும் நல்லதில்லை, வீட்டுக்கும் நல்லதில்லை. அதை முதல்ல நீங்க மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா குரு பெயர்ச்சியை மட்டும் அனைவரும் எதிர்பார்ப்போம். காரணம் என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சி நமக்கு நன்மை செய்கிறதா அப்படின்னு. காரணம் என்னன்னா, அது முழுமையான சுபகிரகம். ஏன்னா அதனுடைய பார்வை பலம் பெறுகிறது, அது நின்ற இடம் பார்த்த இடமெல்லாம் சுபம் பெறுகிறது. அதனாலேயே சுபகிரகம்னு நம்ம சொல்கிறோம். குரு பலன்தான் கூடி புண்ணியம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு பொருளாதார வெற்றி, மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. வேலை, வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், குலதெய்வ குதூகலங்கள், குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி, வீடு கட்டி குடி போகிறது, அதே போல் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் பண்ணுறது, பல விஷயம் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கு. காரணம் என்னன்னா, ஐந்தாம் இடத்தில் குரு, முக்கியமான இடம். அப்போ கும்பராசிக்கு நல்ல லாபம், அதிரடி முன்னேற்றம், அதிரடியான வளர்ச்சி நம்ம சொல்லலாம். இதில் பணம் பக்கபலமாக உயர்ந்து வரும், டபுளாக தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு கும்பராசிக்கு பெரிய செல்வத்தை தர இந்த குரு பகவான் முடிவெடுத்துட்டார். அது மாதிரியான பயிற்சியை பண்ணிட்டார். இந்த கும்பம் பொருளாதாரத்தை உயர்த்துறது மட்டும் இல்லாமல் அதிரடி ஜாக்பாட், புது புது ஒப்பந்தங்கள், கட்டிட தொழிலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம். பூமியை வச்சு தொழில் செய்கிற அத்தனை பேரும் பெரிய வெற்றி, கலைத்துறையில் வெற்றி. அதே போல் மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நோய்களை தீர்க்கக்கூடிய தொழிலிலே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் அத்தனை பேருக்கும் வெற்றி. விவசாயிகளுக்கு நல்ல லாபம் இருக்கு. இந்த குரு பயிற்சி ஐந்தாம் இடத்து குரு பார்வையும் சிறப்பாக இருக்கு.
ஒன்பதாம் பார்வை இருக்கு. அப்போ பார்வையும் நல்லா இருக்கு, அவருடைய நகர்வும் நல்லா இருக்கு. இடையில கடகராசிக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக போகிறார். ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தெட்டு நாள் இருக்கு. அந்த நேரங்களில் கவனமாக இருக்கணும். வீண் பழிச்சொல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எப்போ ப்ளஸ்ஸை சொல்கிறோமோ மைனஸும் நம்ம சொல்லத்தான் வேணும். அந்த வகையில் பொதுவாகவே ஒருத்தவங்க மேலே பழி போட்டுக்கிட்டு இருந்தானா அந்த பழியெல்லாம் இப்போ குரு பயிற்சி ஆன நிமிஷத்திலேயே அகன்றோம். தடைகள் விலகும், சொந்த பந்தம் ஒன்று சேரும். ஆனால் சொந்த பந்தம் ஒன்று சேர்ந்தாலும் சொந்த பந்தத்தை எப்பயுமே கவனமாக வச்சுக்கிடணும். ஏன்னா சொந்தம் தானே நமக்கு ஏற இறங்க பார்ப்பாங்க, பொறாமப்படுறது, இவங்க இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆயிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறதெல்லாம் சொந்த பந்தம் தான். அப்படி இருக்கிறதுனால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் குரு அற்புதமாக இருக்கிறது, பார்வையும் சிறப்பாக இருக்கிறது. மற்ற கிரகத்தின் கூற்றும் நல்லா இருக்கு. ஏன்னா உங்கள் ராசிக்குள்ள ஜென்ம ராகு இருக்கார். அந்த ஒரு விஷயந்தான் வீட்டுக்குள்ளேயே துரோகி உருவாவான், வீட்டுக்குள்ளேயே சங்கடங்கள் இருக்கும், பக்கத்திலேயே பாதகம் வந்துட்டு இருக்கும். அதனால தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், விழிப்போடு இருக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி வளர்ச்சி தான், லாபந்தான், வெற்றி தான், வெளியூர் பயணம்தான், மன மகிழ்ச்சி தான். அதே போல் நட்பு வட்டாரம் விரிவடைகிறதா, காதல் மலர்றதா, அதில் எந்த விதமான கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் சிறப்பான செய்தியும் பாராட்டும், ஆசிரியர்கள்லாம் கூப்பிட்டு பாராட்டக்கூடிய அளவில் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இப்போ நீங்கள் கவனமாக இருக்கிற இடம் எது? அங்கே தான் நீங்கள். ஏன்னா ஜென்மத்தில் ராகு அப்படி இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்? அதிரடி முன்னேற்றங்கள் இருந்தாலும் கூட தங்கம் வாங்கும்போது சில திதிகளை பார்த்து வாங்கணும். வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும். சொந்த பந்த உறவுகளாக இருந்தால் வாங்க, வந்தீங்களா, சாப்பாடு போட்டிங்களா, சாப்பிட்டீங்களா, ஓகே இருங்க. அப்படியே டப்பு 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 டப்புன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சின்ன வார்த்தைகளை பேசிட்டு விளையாடணும். அப்படி பண்ணிங்கன்னா அதீத லாபம், அதீத வெற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ அரசியல்வாதிகள் பேசும்போது கவனம் தேவை. அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வு உண்டு, சம்பள உயர்வும் உண்டு. பதவி உயர்வும் உண்டு, சம்பள உயர்வும் உண்டு. சில நபர்களுக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் கூட உண்டு, டிரான்ஸ்ஃபர்லாம் உண்டு.
அதே போல் வேலைக்காக முயற்சி எடுக்கக்கூடிய, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி எடுத்த நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்குது. குரு பகவான் நல்லதை செய்ய போகிறார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, பணம் இல்லாதவாளுக்கு பணம், திருமணம் இல்லாதவாளுக்கு திருமணம், பிள்ளை இல்லாதவாளுக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குரு பயிற்சி கும்பராசிக்கு நல்லா தானே இருக்கு. அப்போ நல்லா இருக்கும்போது எங்கே ஒரு வருமானம் வருதோ, எங்கே ஒரு சந்தோஷம் இருக்குதோ, கூடவே ஒரு சங்கடமும் இருக்கு. அப்போ பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லுவாங்க. அதனால முகம் பார்த்து பேசணும். யாராக இருந்தாலும் பார்த்து நிதானித்து நம்மளுடைய பேச்சுக்களை வச்சுக்கிடணும். இல்லைன்னா அதுவே நமக்கு தொந்தரவாக மாறும். உடல்நிலையில கவனம் செலுத்திக்கிடணும். உடம்புல நீங்கள் கவனம் செலுத்திக்கிடணும். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா, அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்கள மதிக்கணும். அவங்களுடைய உடல்நிலையை கவனிக்கணும். அதே போல் சேமிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த நேரம் நல்ல லாபம் வரக்கூடிய நேரம். ஐம்பதாயிரம் ரூபா எதிர்பார்த்த இடத்துல அஞ்சு லட்ச ரூபா வரும். நாம் ஐம்பதாயிரம் ரூபா எதிர்பார்த்து என்ன மாதிரியான செலவை வச்சுருந்தோமோ அதை தான் பண்ணணும். மீதி இருக்கிறத நம்ம சேர்மானமாக வச்சுக்கிடணும். அப்போத்தான் புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் இந்த நேரத்தில் கூடும். ஏன்னா ஒரு நல்ல லாபம் அடைகிற இடத்துல தான் இந்த கும்பராசி இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சி அஞ்சு ராசிகளுக்கு பெரிய மாற்றம், பெருங்கொண்ட ஏற்றம். அந்த வகையில் கும்பராசியும் ஒன்று. அப்போ கும்பராசிக்காராளுக்கு லாபம், புது புது நட்பு, புதிய வேலை ஒப்பந்தம், புது வீடு வாங்கிறது, புது வண்டி வாங்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உண்டு. கருத்து பேசும்போது கவனம், கூட்டாளிகள்கிட்ட கவனம், சொந்த பந்தத்திட்ட கவனம், பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையும் கவனம், பொறுமை, நிதானம், இதுதான் மைனஸ். இந்த இடங்கள்ல நீங்க கவனம் செலுத்திட்டா நீங்க நினைத்தது நினைத்தது போல வெற்றெடுப்பது. கல்யாண தடைகள்லாம் தவிடுபடியாகி திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். பிள்ளைகள் இல்லாதவளுக்கு பிள்ளை கிடைக்கும். இப்படின்னு நாம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கலாம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு லாபம், நன்மை, சுய முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, அதீத பணவரவு சொல்லலாம். பழிச்சொல் தடைகள் இதெல்லாம் அகலும். இந்த பழிச்சொல் மட்டும் திடீர்னு பழி பழி போடுற விஷயம் நடக்கும். அது வந்து எப்போ கடகத்துக்குள்ள குரு பகவான் மாறும்போது இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி மட்டும் நீங்கள் நாட்களை நகர்த்தி கவனமாக இருந்து விட்டால் இந்த குரு பகவான் உங்களுக்கு நன்மை தான் செய்கிறாரு. கூலி தொழிலாளியாக இருந்தாலும் நல்ல வெற்றி, வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கு வெற்றி, தொழில்துறையில் இருக்கிறவாளுக்கு வெற்றி. நிறைய தொழில்களை விரிவுபடுத்தலாம்.
வண்டி வாகன தொழில் செய்கிறவாளுக்கு கூட பெரிய வெற்றி தான். நல்ல வெற்றி, நல்ல லாபம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு லாபம் தருகின்ற குரு பெயர்ச்சி அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல சூட்சும தந்திரங்களை எல்லாம் வைத்து வீடியோ பதிவிட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் கிரக பயிற்சிகளை பார்க்காம நம்ம சுயமாகவே வெற்றி பெறுகின்ற சூட்சுமங்களை சொல்லியிருக்கேன். அதே போல் தெய்வ வாக்கள் திரும்பவும் வீடியோ பதிவுகள் வரும். தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். வெற்றி மேலே வெற்றியும் லாபமும் அதீத பணவரவும் வருகிறது இந்த குரு பயிற்சின்னு சொல்லி கும்பராசிக்காராளுக்கு இதே போல இன்னும் ஒரு நல்ல தகவல் வரும் வரை காத்திருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.